World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்திக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் மிக குறைந்த கட்டணத்தில் ஐநூறுரூபா கட்டணத்தில் விடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களுக்கு மேலாக இருபத்தொம்போது வகுப்புகள் மேலே நடத்தியாச்சு. இந்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முப்பதாவது வகுப்பு நடத்த போகிறோம். இந்த வகுப்புடைய நோக்கம் என்னென்னா, ஜோதிடத்தில் உள்ள ஒரு நல்ல தலைப்பை சூஸ் பண்ணி அது சம்பந்தமான ஒரு சூட்சமமான விதிகளை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அனுபவத்தில் ஒரு ஆயிரக்கணக்கான ஜாதகத்தில் ஆராய்ச்சி பண்ணதில் அந்த விதிகள் இரநூறு சதவீதம் சரியாக இருக்கக்கூடிய விதிகளை உங்களுக்கு ஒரு சப்ஜெக்டாக ஃப்ரேம் பண்ணி அதை கிளாஸில் சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜாதகத்தை வகுப்புலேயே ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு வகுப்பு தான் இந்த ஜாதக ஆராய்ச்சி வகுப்பு. விடிஆர்னா வல்லரசு தினேஷ் ராஜா ஜாதக ஆராய்ச்சி வகுப்பு அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த வகுப்பை நடத்திட்டு இருக்கோம். கடந்த மாதம் கூட நம்ம ஒரு அருமையான தலைப்பில் வகுப்படுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எண்பது மாணவர்கள் அதில் கலந்துக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இரநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த வகுப்பில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதம் நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்னா, அஸ்வினி மகம் மூலம், திருவாதிரை சுவாதி சதயம், இது இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நிழல் கிரகங்களுடைய நட்சத்திரங்கள். அப்போ நிழல் கிரகங்களின் நட்சத்திரங்கள், நிழல் கிரகங்கள்னா ராகு கேதுன்னு அர்த்தம். ஸோ நிழல் கிரகங்களின் நட்சத்திரங்கள் என்ன மாதிரி விஷயங்களை நமக்கு சொல்ல வருது, அதில் ஒரு சூட்சமும் இருக்கு. நிழல் கிரகங்களின் நட்சத்திரங்கள். இப்போ ராகு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராகுவுடைய நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் என்ன மாதிரியான விஷயங்களை நமக்கு சுட்டி காமிக்குது அப்படிங்கிற விஷயத்த இந்த கிளாஸ்ல நம்ம படிக்க போகிறோம். அதே மாதிரி கேதுவோடைய நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம்.
இந்த நட்சத்திரமும் எந்த மாதிரியான விஷயங்களை குறிப்பிடுதுங்கிறத படிக்க போகிறோம். நிழல் கிரகங்களின் நட்சத்திரங்களான ராகு கேது நட்சத்திரங்கள் சில நெகட்டிவான விஷயங்களை கொடுக்கக்கூடியது. நாம் செய்த பாவங்களுக்கு உண்டான தண்டனையை சரியாக கொடுப்பதில் ரொம்ப முக்கியமான ரெஸ்பான்சிபிலிட்டியான கிரகங்கள் யாருன்னா இந்த ராகு கேது தான். அதில் பார்க்கும்போது இது ரெண்டுக்குள்ள ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்க்க பார்த்தீங்கன்னா, இந்த திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி, சதயம் இது எல்லாமே காம திரிகோணத்தில் வரக்கூடிய நட்சத்திரங்கள். அஸ்வினி மக மூலம் தர்ம திரிகோணத்தில் வரக்கூடிய நட்சத்திரங்கள். அப்போ இது என்னமான விஷயங்களை வெளிப்படுத்துது அப்படின்னு பார்க்கும்போது, ஒருத்தர் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா அவங்களுடைய கர்மால தற்கொலை எண்ணம் தூண்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருவாதிரைனாலே கழுத்துன்னு அர்த்தம். அப்போ தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொள்வதுன்னு அர்த்தம். அப்போ திருவாதிரை நட்சத்திரத்தில் யாராவது உங்கள் ஃபேமிலியில் பிறந்திருந்தாலோ, திருவாதிரை நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி அமைந்தாலோ, திருவாதிரையில் கிரகம் இருந்தாலோ, அவங்க ஃபேமிலியிலையோ அல்லது உங்கள் ஃபேமிலியை ஒட்டி இருக்கக்கூடிய உறவினர்கள், உங்களுடைய வர்க்கத்தில், உங்களுடைய தலைமுறையில் யாராவது தற்கொலை பண்ணவங்க இருப்பாங்க. அந்த தோஷமும் அந்த சாபமும் அந்த பாவம் உங்களுடைய வாழ்க்கையில் தலைமுறை தலைமுறையாக தொடரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி சில மோசமான அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு கொடிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரங்கள் தான் இந்த ஆறு நட்சத்திரங்கள். அது கரெக்டாக எங்கே உட்காந்துருக்கு? காம திரிகோணத்தில் உட்காந்துருக்கு. அப்போ ஒரு பெண்களை மனசை காயப்படுத்துறதுனாலையோ, ரிலேஷன்ஷிப் இஷ்யூவில் ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒருத்தங்களை ஏமாத்திருப்போம், அதனால் அவங்க சாபம் விட்டுட்டு சூசைட் பண்ணி இறந்துருப்பாங்க. அப்போ அந்த தோஷங்கள் அவங்கள வந்து தொடர்ச்சியாக அவங்கள தொடர்ந்து தொடர்ந்து வாழ்க்கையில் வந்து பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த காம திரிகோணத்தில் வரக்கூடிய நடு நட்சத்திரம்னு சொல்லலாம். திருவாதிரை, சுவாதி, சதயம் இது உடைபடாத நட்சத்திரமாகவும் இருக்குது. அப்போ ரொம்ப பவர்ஃபுல்லான தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அப்போ இந்த மாதிரி இந்த நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான கர்மா பேக்கப்பில் வச்சிருக்கு, என்ன மாதிரியான தோஷங்களை நமக்கு வெளிப்படுத்துது, அதனால் நம்ம வாழ்க்கையில் என்ன மாதிரியான இன்னல்களை சந்திக்கிறோம், அந்த இன்னல்கள்லேருந்து வெளியில் வரணும்னா எந்த மாதிரியான கோயில்களுக்கு போகணும், அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள், எளிய பரிகாரங்கள் வீட்டிலேயே செஞ்சுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடிஆர் வகுப்பில் டீட்டெயிலாக நம்ம படிக்க போகிறோம். சரிங்களா? இப்போ இந்த ராகுவுக்கு வந்து திருவாதிரை ஒரு எக்ஸாம்பிளாக சொன்னேன். அடுத்து கேது எடுத்துக்கோங்க. கேது நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி மக மூலம் அப்படிங்கிறதுல இந்த மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது எதை சொல்லுது அப்படின்னா, இந்த மூலம் அப்படிங்கிறது தெய்வ குற்றத்தை சொல்லக்கூடிய நட்சத்திரம்.
தெய்வ குற்றத்தை சொல்லக்கூடியது. திருவாதிரை அப்படிங்கிறது தற்கொலை தோஷத்தை பற்றி சொல்லக்கூடியது, சூசைடல் ப்ராப்ளம்ஸ். அப்போ இந்த மூலம் நட்சத்திரம் தெய்வ குற்றத்தை பற்றி சொல்லக்கூடியது. தெய்வ குற்றம்னா என்னன்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா விளையாட்டாகவோ அல்ல சீரியஸாகவோ நிறையா கோயிலில் போய் வேண்டுதல் வச்சுக்குவோம். இப்போ பழனிக்கு போவோம், எனக்கு வந்து இந்த விஷயத்தை முடிச்சு கொடுங்க முருகா, நான் மொட்டை போடுறேன்னு வேண்டியிருப்போம். ஆனால் அதை செய்ய மாட்டோம். திருப்பதிக்கு போவோம், அங்கே ஒரு விஷயத்தை வேண்டுதல் வச்சுருப்போம், குடும்பத்தோடு வந்து மொட்டை போடுறோன்னு சொல்லியிருப்போம், அல்லது குடும்பத்தோடு கீழே இருந்து நடந்து வரோன்னு சொல்லியிருப்போம். ஆனால் அதை செய்ய மாட்டோம். அப்போ இந்த மாதிரி நிறையா கடவுள்கிட்ட வந்து வேண்டுதல் வைக்கிறது. அதே மாதிரி வேண்டுதல் வச்சு அதை நடக்காமல் போகிறது. நிறையா கோயில் சம்மந்தப்பட்ட காரியங்கள், இப்போ கோயில் திருப்பணிகள் நடக்கும், அந்த திருப்பணியை எடுத்து செய்வாங்க. அதில் வசூல் பண்ணக்கூடிய பணத்தில் இவங்க தன்னுடைய சொந்த தேவைக்காக அந்த பணத்தை செலவு பண்ணுறது, சாமி காசில் சொந்த செலவுகளை பண்ணிக்கிறது. இந்த மாதிரி தெய்வம் சம்மந்தப்பட்ட காரியங்களில் வேண்டுதல் வச்சு நிறைவேற்றாமல் விடுறது, தெய்வம் சம்மந்தப்பட்ட காரியங்களில் வசூல் பண்ணி அந்த காசை வந்து ஆட்டையை போடுறது, தன்னுடைய சொந்த செலவுக்காக பயன்படுத்துறது. இந்த மாதிரி தெய்வம் சம்மந்தப்பட்ட காரியங்களில் யாரெல்லாம் நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்களோ அந்த தோஷத்தையும் அந்த சாபத்தையும் அந்த பாவத்தையும் தெல்ல தெளிவாக காமிக்கக்கூடிய நட்சத்திரம் தான் மூல நட்சத்திரம். அப்போ என்ன சொல்லலாம், யாரெல்லாம் மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ, யாருக்கெல்லாம் லக்ன புள்ளி மூல நட்சத்திரத்தில் விழுகுதோ, மூல நட்சத்திரத்தில் யாருக்கெல்லாம் வந்து கிரகம் அமர்ந்துள்ளதோ அவங்களுக்கெல்லாம் இந்த குறைபாடு உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கும், அல்லது உங்களுடைய முன்னோர்கள் செஞ்சுருப்பாங்க, அல்லது நீங்களே போன ஜென்மத்தில் செஞ்சுருக்கலாம். இது வழி வழியாக உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும், அதற்குண்டான தாக்கங்களை இதை வந்து கொடுத்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுரும். ரொம்ப சிம்பிளாக பார்த்தோன்னே மூல நட்சத்திரமா, அப்போ தெய்வ குற்றம் இருக்கிற ஜாதகம், அப்போ அதற்குண்டான பரிகாரம் பண்ணணும். மூலத்தில் ஒரு கிரகம் இருக்கா, அப்போ அந்த கிரகத்துக்கு தெய்வ குற்றம் வந்திருக்கு, அப்போ அந்த கிரகம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்காமல் தடையாகிக்கிட்டே இருக்கும். லக்ன புள்ளி மூலத்தில் போய் உட்காந்துருச்சா, அப்போ இந்த கர்மாவே இந்த ஜென்மத்தில் நீங்கள் பிறந்ததோட நோக்கமே தெய்வ குற்றங்களை சரி பண்ணுறதுக்காக தான் பிறந்திருக்கீங்கன்னு சொல்லலாம். இப்போ டன் கணக்கில் தெய்வ குற்றங்களை வச்சுருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதுக்குண்டான விளக்கங்கள் வந்து இருக்குது. இப்போ நான் வந்து ரெண்டு நட்சத்திரத்துக்கான விளக்கங்களை நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி மீதி இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம் என்னமான தாக்கத்தை உண்டு பண்ணும், ஸ்வ சதய நட்சத்திரம் என்னமான தாக்கத்தை உண்டு பண்ணுது, அதே மாதிரி மகம் என்னமான தாக்கத்தை உண்டு பண்ணும், அஸ்வினி என்னமான தாக்கத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இதுக்கு என்ன பரிகாரம் சொல்லலாம் அப்படின்னா, பொதுவாகவே திருவாதிரையில் வந்து கிரகம் நிற்குது, திருவாதிரை சம்பந்தமான பாதிப்புகளில் இருக்கீங்க அப்படின்னாலே ரொம்ப சிம்பிளாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, யாராவது தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்கன்னா அந்த பாடியை அடக்கம் பண்ணுறதுக்கு, இறுதிச் சடங்கு பண்ணுறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் என்ன பண்ணணும், உதவி செய்ய வேண்டும். இப்போ சூசைடல் பாடி நிறையா வரும், அதை அடக்கம் பண்ணக்கூட காசு இல்லாமல் இருப்பாங்க. அதற்குண்டான பணத்தை நீங்கள் கொடுத்து அடக்கம் பண்ணி வைங்க. அப்படி பண்ணுனா இந்த மாதிரியான தோஷத்தில் வரக்கூடிய உங்கள் குடும்பம் தோஷத்துலேருந்து வெளியில் வந்து உங்களுக்கு எதெல்லாம் தடையாக இருந்ததோ அந்த தடையெல்லாம் விலக ஆரம்பிக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இது ஒரு பரிகாரம். அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, திருவாதிரை அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து வாழை மரத்தை குறிக்கக்கூடியது. வாழை மரத்தை குறிக்கக்கூடியது. அப்போ வாழை கன்று இருக்குது பார்த்தீங்களா, நிறைய வீட்டில் போய் வாழை வாழை மரக்கன்றுன்னு சொல்லுவோம். அந்த வாழை மரக்கன்று வாழையடை வாழையாக வளரக்கூடிய தன்மை. அந்த வாழை மரக்கன்றை வந்து என்ன பண்ணணும், நிறைய பேருக்கு கோயிலுக்கு போய் தானமாக கொடுக்க வேண்டும். அது கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு கொடுக்கணும்? சிவன் கோயிலுக்கு தானமாக கொடுக்கணும். திருவாதிரையில் பிறந்தவர் யாரு? ருத்ரன், சிவன். அப்போ சிவன் கோயிலுக்கு வாழை மரக்கன்றை தானமாக கொடுக்க வேண்டும். இந்த மாதிரியான ஒரு பரிகாரங்கள்லாம் அந்த வகுப்பில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது உண்மையிலே எப்படி வேலை செய்யுது, இதுக்கு ஒரு ஐம்பதுலேருந்து நூறு ஜாதகம் வகுப்பில் போட்டு ஆராய்ச்சி பண்ணும்போது அது எப்படிலாம் அவங்களுக்கு வேலை செய்யுங்க ரிசல்ட் அவங்க கிளாஸில் சொல்லுவாங்க ஸ்டூடெண்ட்ஸ். அப்போ ஆராய்ச்சி தன்மையில் இந்த வகுப்பை நம்ம பார்ப்போம். அதுக்கு உண்டான பரிகாரங்களும் சொல்லி தருவேன், அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மூல நட்சத்திரத்துக்கு என்ன பண்ணணும், இந்த மூல நட்சத்திரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது தெய்வ குற்றத்தை சொல்லக்கூடிய விஷயம். அப்போ ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு வந்து வேண்டுதல் வச்சுட்டு அதை செய்யாமல் விட்டுருவோம். அப்போ என்ன பண்ணணும், ஏதாவது வேண்டுதல் வச்சு மறந்துருந்தீங்கன்னா அதை ஞாபகப்படுத்தி உங்கள் அப்பா அம்மா கிட்ட, தாத்தா பாட்டிகிட்ட கேட்டு ஏதாவது வேண்டுதல் இருக்கா, நம்ம குலதெய்வ வேண்டுதல் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது கோயிலுக்கு வேண்டுதல் வச்சுருக்கோமா அப்படிங்கிறத கேட்டு அதை கிளியர் பண்ணிக்கணும். அதான் ஃபஸ்ட்டு ரெமடி. சார் எங்களுக்கு மறந்துருச்சு சார், அந்த வேண்டுதல் வந்து மறந்துருச்சு, அப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு உண்டியல் வாங்கி ஸ்பான்சர் பண்ணுங்க. உண்டியல் அப்படிங்கிறது என்ன சார்? உண்டியல்னாலே ஒரு வகையான வேண்டுதல் தான். நிறைய பேர் எனக்கு வேண்டது நடந்துருச்சுன்னா நான் உண்டியலை வந்து பணம் போடுறேன் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. எப்பயுமே நாம் நினைக்கிற விஷயம், நம்ம வேண்டுற விஷயம் நிறைவேறக்கூடிய பாவம் வந்து பதினொன்றாம் பாவம். அப்போ நிறைவேறக்கூடிய பாவம் வந்து பதினொன்றாம் பாவங்கிறனால நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு உண்டியல் வாங்கி வச்சீங்கன்னா நீங்கள் வாங்கி வைக்கிற உண்டியலில் மற்ற பொதுமக்கள் வந்து பணம் போட போட உங்களுடைய இந்த தெய்வ குற்றம் குறைஞ்சிக்கிட்டே வரும். அதுதான் சூட்சம பரிகாரம். சரிங்களா? ஏன்னா நட்சத்திர சூட்சமப்படி மூலம் அப்படிங்கிறது உண்டியலை குறிக்கக்கூடியது. மூலம் அப்படின்னா ஆஞ்சநேயரை குறிக்கக்கூடியது. அப்போ நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலில் உண்டியல் வாங்கி வச்சு தொடர்ச்சியாக அங்கே யாராவது பணம் போட்டுகிட்டே இருக்க இருக்க உங்களுடைய இந்த மூல நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வ குற்ற கருமா குறைய ஆரம்பிக்கும். இதுதான் சூட்சமமான பரிகாரம். இப்படி சுவாதிக்கு என்ன பண்ணணும், சதயத்துக்கு என்ன பண்ணணும், அஸ்வினிக்கு என்ன பண்ணணும், மகத்துக்கு என்ன பண்ணணும், மூலத்துக்கு என்ன பண்ணணும் டீட்டெயிலாக இருக்குது. இந்த ஆறு நட்சத்திரத்துக்கும் கோயில் இருக்குது. இப்போ மக நட்சத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மக நட்சத்திரம் வந்து பித்ரு தோஷத்தை சொல்லக்கூடியது.
பித்ருனா யாருங்க? அப்பா அம்மா, நம்முடைய முன்னோர்கள். தாத்தா பாட்டி வந்து படுத்த படுக்கை ஆயிருப்பாங்க, பெட் ரிட்டன் ஆயிருப்பாங்க. அவங்கள ஒழுங்காக கவனிக்காம விடுறது, அவங்களுக்கு தேவையான சாப்பாடு கொடுக்காம விடுறது, இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் ஏற்படுத்தக்கூடிய தன்மை மக நட்சத்திரம். இறந்து போனவங்களுக்கு ஒழுங்காக வந்து தர்ப்பணம் கொடுக்காம விடுறது, திதி கொடுக்காம விடுறது, இந்த மாதிரி தோஷங்களை வெளிப்படுத்துறது தான் மக நட்சத்திரம். அப்போ மகத்தில் ஒருத்தங்களுக்கு கிரகம் இருக்குது, மகத்தில் லக்னம் புள்ளி விழுகுது, மகத்தில் வந்து பிறந்திருந்தாலும் ஜென்ம நட்சத்திரமே மகமாக இருந்தாலும் அவங்க இந்த மான தோஷங்களை அனுபவிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். அவங்க என்ன பண்ணணும்? வருஷம் ஒரு தடவை கொடுமுடி போய் அங்கே கண்டிப்பாக அவங்களுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுத்துட்டு வரணும். அல்லது அங்கே திதி கொடுக்க வரவங்க யாராவது பணம் இல்லாமல் திதி கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க அப்பா அம்மாவுக்காக திதி கொடுக்க வந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பணம் கூட இருக்காது. நீங்கள் என்ன பண்ணணும்? அதுக்குண்டான பிராமண தட்சணை இருக்குது பார்த்தீங்களா, அதை உங்கள் காசில் செலவு பண்ணி நீங்கள் கொடுக்கணும். திதி கொடுக்கறதுக்கு உதவி பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வந்தால் அவங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஏன்னா மகம் அப்படிங்கிறது கொடுமுடியோட இயக்கம். கொடுமுடியில் இருக்கக்கூடிய சிவனோட பேர் என்ன? மகுடேஸ்வரர். மகம்னா மகுடம்னு அர்த்தம். அப்போ கொடுமுடி போனால் மகம் இயங்கும். அப்போ பித்ருதோஷத்தை சரி பண்ணுறதுக்கு பவர்ஃபுல்லான இடம் வந்து கொடுமுடி. சரிங்களா? அப்போ இந்த ஆறு நட்சத்திரத்துக்கும் அந்த இருக்கக்கூடிய தோஷங்களை குறைப்பதற்காக ஆறு கோயில் இருக்குது. அதே மாதிரி இந்த நான் வாழ்வியல் பரிகாரங்களை சொன்ன மாதிரி சின்ன சின்ன வாழ்வியல் பரிகாரங்களும் நீங்கள் ரெகுலராக பண்ணிக்கணும். வீட்டில் இருந்தே செய்கிற மாதிரி சின்ன பரிகாரங்களாக இருக்குது. இதெல்லாமே வகுப்பில் கிளியராக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அப்போ இந்த வகுப்பில் கலந்துக்கும் போது உங்களுக்கு என்ன ஆகும், இந்த ஆறு நட்சத்திரமும் எப்படிப்பட்ட இயக்கத்தில் இயங்குது அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு கான்செப்ட். இது இன்னும் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துக்குள்ளேயும் இதனோட இம்பாக்டை வெளிப்படுத்தும். இதில் லக்ன புள்ளி இருந்தாலும் சரி, பிறந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, கிரகம் இருந்தாலும் இதனோட பாதிப்பை வெளிப்படுத்தும்னு சொல்கிறேன். இது இன்னும் எந்த மாதிரியான பாதிப்பை உண்டு பண்ணும், ஒரு மனிதனோட வாழ்க்கையில் துல்லியமாக எப்படிப்பட்ட பிரச்சனைகளை வெளிப்படுத்தும் அப்படின்னு பார்க்கும்போது அதை வந்து பாவ ரீதியாக நம்ம எடுக்கலாம். பாவ ரீதியாக நம்ம எடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒருத்தங்க மீன லக்னத்தில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. மீன லக்னத்தில் அவங்களுக்கு பிறந்திருக்காங்க. குரு வந்து தனுஷில் இருக்குது, மூல நட்சத்திரத்தில் இருக்குது, மூலம் ரெண்டாம் பாவத்தில் இருக்குது. அப்போ என்ன சொல்லலாம்னா, இந்த ஜாதகரும் சரி இந்த ஜாதகரோட மாமியாரும் சரி தெய்வ குற்றத்தால் பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது ஜாதகரை குறிக்கக்கூடியது, பத்தாம் இடம் அப்படிங்கிறது மாமியாரை குறிக்கக்கூடியது. அந்த ரெண்டு உறவுகளுமே தெய்வ குற்றத்தால் பாதிக்கப்படுவார்கள். இவங்க ரெண்டு பேருமே ஏதாவது ஒரு விஷயத்தை வேண்டியிருப்பாங்க, வேண்டினதை கோயிலுக்கு செய்யாமல் விட்டுருப்பாங்க.
அப்போ எந்த கிரகம் அந்த அஸ்வினி மக மூலத்தில் இருக்கோ அந்த கிரகத்தோடைய ஆதிபத்திய உறவுகள் யாரோ அவங்களுக்கு அந்த தோஷம் போகும்னு சொல்லலாம். அப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டாலும் நடக்காது. முதல்ல பெண்டிங் இருக்கக்கூடிய வேண்டுதெல்லாம் நிறைவேற்றிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் புதுசாக ஒரு விஷயத்தை நிறைவேற்றுறேன்னு கடவுள் சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. அப்போ இதை ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், கிளியர் பண்ணணும். இப்படி எந்தெந்த பாவங்கள் இயங்குதோ அதை பொறுத்து இருக்குது. அதே மாதிரி இது தொழில் ஸ்தானமாகவும் வருது. அப்போ இந்த மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பத்தாம் அதிபதி குருவா வரனாலையும் லக்னாதிபதியாக குருவா வரனாலையும், லக்னம் தான் சிந்தனை, பத்தாம் இடங்கிறது தான் தொழில், அது போய் மூலத்தில் உட்காந்துருக்கனால தொழில் சம்பந்தமாக எந்த ஒரு விஷயத்தை சிந்திச்சாலும் அதுக்கு தெய்வ கடாட்சம் கிடைக்காம தடுமாறுவாங்க. ப்ராப்பரான டிவைன் பிளெஸிங்ஸ் கிடைக்காது. ஏன்னா அங்கே தெய்வ குற்றம் நடுவில் குறுக்க நின்றுட்டு இருக்கும். அப்போ அதுக்கு நான் சொன்ன மாதிரியான பரிகாரங்களை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு உண்டியல் வாங்கி கொடுக்கணும். அப்படி பண்ணிட்டா அதுக்கான ரிசல்ட்டை வந்து பக்காவாக கிடைக்கும். ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயங்களுக்குமே ஜாதக ரீதியாக அஸ்வினி மக மூலத்தில் என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி இயக்கிறது, திருவாதிரை சுவாதி சதயத்தில் என்ன கிரகம் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி எப்படி பலன் சொல்கிறது, அந்த மாதிரி பன்னெண்டு லக்னத்தோட அதிபதிகள், லக்னாதிபதி இருந்தால் என்ன மாதிரி பலன் கொடுக்கும், இரண்டாம் அதிபதி இருந்தால் என்ன மாதிரி பலன் கொடுக்கும், யாரை பாதிக்கும், மூன்றாம் அதிபதி இருந்தால் மூன்றாம் அதிபதி போய் திருவாதிரையில் இருந்தால் என்ன சொல்லலாம், அது ரொம்ப கொடுமையான ஒரு அமைப்பு. ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் அதிபதி போய் திருவாதிரையில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு தடவையாவது தூக்கு போட்டு சூசைட் பண்ணிக்கலாங்கிற எண்ணத்தை கொடுத்துரும். அவங்களுக்கு தசாபுக்தியோ இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப மோசமான அமைப்பாக இருந்தால் சூசைடே பண்ணிடுவாங்க. அப்போ ஏன்னா மூன்றாம் இடங்கிறதும் கழுத்தை குறிக்கக்கூடியது, திருவாதிரையும் கழுத்து. அப்போ அந்த தோஷத்தை ஏற்படுத்துறதுனால அது யாருக்கு கொடுக்கும், அந்த ஜாதகருக்கே கொடுக்கும், அல்லது இளைய சகோதரன் சகோதரிக்கு கொடுக்கும். அப்போ இந்த ஜாதகத்தில் பன்னெண்டு பாவத்தின் அதிபதிகளில் யாரெல்லாம் போய் இந்த திருவாதிரை சுவாதி சதயத்திலேயோ அஸ்வினி மகம் மூலத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு எந்த பாவம் அதனால பாதிக்கப்படுது, அந்த பாவத்தால் உயிர் காரகத்துவம் எப்படி பாதிக்குது, உயிரற்ற காரகத்துவம் எப்படி பாதிக்குது, உடல் காரகத்துவத்தில் என்ன பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வகுப்பில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? இதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் அப்ளை பண்ணி அதுக்கான பரிகாரம் பண்ணி நீங்கள் அந்த தோஷத்துலேருந்து ஈஸியாக வெளியில் வரலாம். அந்த மாதிரி அமைப்பை தான் இந்த வகுப்பில் நான் உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்புக்கான கட்டணம், இந்த வகுப்பு வந்து கட்டணம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்ஸ்டியூட் சார்பாக நடத்துறதுலையே இதுதான் வந்து மிக குறைந்த கட்டணம், ஐநூறு ரூபாய். இந்த கட்டணம் வந்து இந்த வகுப்பு வந்து என்னைக்கு நடக்குதுன்னா பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை அன்னைக்கு நடக்குது.
டைமிங் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காலையில் டென் ஏஎம்லேருந்து ஒன் பிஎம் வரைக்கும் நடக்கும். ஸோ இந்த வகுப்புக்கு பொதுவாகவே இரநூறு மாணவர்கள் தான் அனுமதி கொடுக்குறோம். போன தடவை வந்து இரநூத்தி எண்பது மாணவர்கள் வந்தனால இந்த தடவை வந்து முந்நூறு மாணவர்கள் வரைக்கும் அனுமதி இருக்குது. ஸோ இந்த விளம்பரம் எப்போ பார்க்குறீங்களோ அப்போயே நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கோங்க. முந்நூறு மாணவர்கள் முடிஞ்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அட்மிஷன் கொடுக்க மாட்டோம். ஸோ ஏன்னா வந்து நிறையா ஜாதகங்கள் நம்ம கிளாஸில் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறனால ஸோ த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்ஸ்க்கு மட்டும்தான் அனுமதி. அதனால் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். யாருக்கெல்லாம் இந்த வகுப்பை நீங்கள் கலந்துக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த நட்சத்திரங்கள் சம்மந்தமான கர்மாவை தீர்ப்பதற்கான காலகட்டம் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஏன்னா இந்த விஷயம் அவ்வளோ சீக்கிரம் தெரிஞ்சுக்க முடியாது. திருவாதிரை, சுவாதி, சதயம், அஸ்வினி, மகம், மூலம் இந்த ராகு கேது நிழல் கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவான இம்பேக்ட்ஸை கொண்ட நட்சத்திரங்களாக இருக்கிறனால இதை எப்படி நீங்கள் சால்வ் பண்ணிக்கலான்னு இந்த விடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்பு முப்பதாவது வகுப்பில் நீங்கள் அழகாக கற்றுக்கொண்டு தெரிந்து கொள்ளலாம், கற்றுக்கொள்ளலாம். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ முன்பதிவு பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாரையும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி சார்பாகவும் எங்களுடைய நிறுவனமான சஷ்டி குழுமத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். உங்கள் எல்லாரையும் அந்த வகுப்பில் சந்திக்கிறேன். இது ஒரு ஆன்லைன் ஜூம் வகுப்பு, மூன்று மணி நேரம் நடக்கும். இந்த கிளாஸ்க்கு வந்து ரெக்கார்டிங் வீடியோ கொடுத்துருவோம். அதனால் வந்து நீங்கள் இந்த கிளாஸ்க்கு வந்துட்டு கற்றுக்கிட்டு போனதுக்கப்புறமும் ரெக்கார்டிங் வீடியோவில் இந்த வீடியோஸை திரும்ப திரும்ப நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.